அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்னைக்கு சரஸ்வதி பூஜை அண்ட் ஆயுத பூஜை விஷஸ் உங்கள் எல்லாருக்குமே. எல்லார் வீட்லேயும் ஞானமும் செல்வ வளமும் நல்ல ஆரோக்கியமும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி தேடி எல்லாமே உங்களை வந்து அடையணும். என்றைக்குமே அது உங்களோட நிலைக்கணும் அப்படின்னு சொல்லி Amudham tarot channel சார்பாக உங்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்களையும் அட் the same time இறைவன்கிட்ட நான் ப்ரேயரையும் வைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு நாலு பேர் வந்து கேட்டிருந்தாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ரீடிங் போடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு ஸ்பெஷல் ரீடிங் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பொதுவான வாசிப்பு தான், இதில் பைல் செலெக்ஷன் இல்லை. நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெசினேட் ஆகிற வகையில் நிச்சயமாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்ல முடியும். ஸோ இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கான சக்ஸஸ், அவங்களுடைய படிப்புக்கும் அவங்களுடைய கெரியர் சம்மந்தமாக என்ன கைடன்ஸ் வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது முழுக்க முழுக்க மாணவர்களுக்காக மட்டும்தான். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, உங்களுக்கான கார்ட்ஸ் ஷஃபில் பண்ணி எடுத்தாச்சு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ஒரு நல்ல tarot மூலயமா உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் ப்ரேயர் பண்ணிவிட்டு உங்களுடைய கார்ட்ஸ்லாம் எடுக்கிறேன். ஸோ ஆல் the best உங்களோட ஃப்யூச்சருக்கும் உங்களுடைய கெரியருக்கும். நீங்கள் நினச்சதை படிக்கணும், அது மூலயமா நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்கள் கைக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ப்ரேயரோட நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். வாவ், ம் சூப்பர் கார்ட்ஸ் உங்களுக்கு தெரியுது நம்புகிறேன். ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் எடுத்துக்க போகிற இந்த விஷயங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகான கார்ட்ஸ் வந்திருக்கு. படிப்புக்கு ஒரு நல்ல க்ரோத் இருக்குது. உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி தான் ரொம்ப ரொம்ப நேச்சுரலாகவே நீங்கள் ரொம்ப முயற்சி பண்ணால் மட்டும்தான் அதுக்கான வளர்ச்சி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ எஸ்பெஷலி நீங்கள் ரொம்ப மன அமைதியை கடைப்பிடிக்கணும். ஏன்னா நிறைய சவால்கள் உங்களை சுற்றி இருக்கும். செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி இந்த இன்னர் கரேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அதுவும் வேணும். மெயினாக டிசிப்ளின் இருந்தால் தான் இதெல்லாம் நீங்கள் கடந்து செல்ல முடியும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா உங்களுடைய டிட்டர்மினேஷன், ஃபோக்கஸ், நீங்கள் என்ன ஒரு கோல் நினைக்கிறீங்களோ அது ஓரியன்டாக நீங்கள் என்ன ஆக்ஷனில் எடுத்தாலுமே அது நிச்சயமாக உங்களுக்கான வெற்றியை தரும். ஆனால் மனசை வந்து திசை திருப்பாமல் நீங்கள் ரொம்ப கவனமாக கையாளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவீங்க. சில சமயம் உங்களுக்கு வந்து நிறைய பயம் வரலாம், நிறைய சந்தேகங்கள் வரலாம். இது வந்து உண்மையிலேயே நமக்கு தடையாக இருக்குமோ அப்படின்ற உங்களுக்குள்ளேயே ஒரு சுமைகளை நீங்கள் சுமக்க வேண்டியதாக இருக்கும். பட் அதெல்லாம் வந்து ஒரு டெம்ப்ரரியான ஒரு விஷயம்தான். ஏன்னா உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் காத்துக்கிட்டு இருக்கு, ஒரு ஃப்ரெஷ்ஷான எனர்ஜி இருக்குது. சில விஷயங்கள் நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். அது நிச்சயமாக அது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆரம்பம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய தன்னம்பிக்கை தேவைப்படுறது. யாராவது உங்ககிட்ட கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக பேசினா உடனே அதை நெகட்டிவாக எடுத்துக்கிட்டு அதுலேயே நீங்கள் வந்து ரொம்ப டவுன் ஆகக்கூடாது. உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய டிசிப்ளின், ஸ்ட்ரென்த்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி, டெய்லி ரொட்டீனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கான வெற்றி நிச்சயமாக இருக்கும். படிப்பை வந்து ஒரு ட்ரையாக நீங்கள் எடுக்காமல் நீங்கள் கொஞ்சம் அதில் வித்தியாசமான சில விஷயங்கள்லாம் கையாளணும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறது, டயக்ராம்ஸ் எடுக்கிறது, நீங்கள் ஒரு மைண்ட்லேயே ஒரு விதமான மேப்பெல்லாம் செட் பண்ணால் உருவாக்கினா அது அது ரிலேட்டடாக உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் வரும். அதே மாதிரி உங்களுடைய மனசையும் உடலையும் பேலன்ஸ் பண்ணவும் தெ தெரியணும். ஹெல்த்தும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்டைமுக்கு சாப்பிட்றது, அன்டைமுக்கு தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக கையாளணும். நீங்கள் இப்படிலாம் கொஞ்சம் எடுத்து ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டா தான் சரியான நேரத்தில் சரியான முடிவுகள் எடுக்கிறதும், எக்ஸாம் சம்மந்தமாக இல்லை உங்கள் கெரியர் சம்மந்தமாக ரொம்ப நீங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் போட்ட எஃபர்ட் வந்து நீங்கள் அதுலேருந்து எடுக்க முடியும். அப்போ நீங்கள் டெடிக்கேட்டடாக சில விஷயங்கள் முயற்சி பண்ணால் தான், தன்னம்பிக்கை வச்சா மட்டும்தான் உங்களுக்கான விஷயங்கள் உங்களுக்கு உங்களுக்கு எந்த விதமான பயமோ சந்தேகமும் இல்லாமல் உங்கள் கைக்கு வரும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஃபோக்கே ஃபோக்கஸ் அண்ட் வந்து கரேஜ் ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சில விஷயங்கள் வந்து போர் அடிக்கிற மாதிரியே மனசு சில சில சமயம் நம்மளை ரொம்ப ஏமாற்றும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து நீங்கள் மாற்றி பழக முயற்சி பண்ணணும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நீங்கள் இப்போது ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒருத்தர் ஒருத்தருங்க ஒரு ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ படிக்கிற விஷயத்தையே வந்து அப்படியே கதை மாதிரி யோசிச்சுப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து அந்த டயக்ராமாக வரைஞ்சி பார்ப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்குன்னு சில டெக்னிக்ஸ் ஒன்று யூனிக்காக வச்சுக்கோங்க. அதனால் உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பிடிக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை அப்படியே விஷுவலாக கொண்டு வர ப்ராக்டிசஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டைலில் எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் க கொடுக்கணும். ஏன்னா இங்கே வந்த காஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நிறைய க்ரியேட்டிவிட்டி காட்டுது. ஸோ உங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கும். அதே மாதிரி குரூப் ஸ்டடீஸ் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை உங்கள் ஃபேமிலி சைடோ யார்கிட்டயாவது ரொம்ப அழகாக டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. மைண்ட் காம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ மஸ்ட் மெடிடேஷன் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா சில கார்ட்ஸ் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, டவுட்ஸு அப்பப்போ உங்கள் உங்கள் மேலேயே உங்களுக்கு தன்னம்பிக்கை குறையிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஸோ பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் எடுங்க. உங்களால் நிச்சயமாக முடியும், நீங்கள் நிச்சயமாக இதில் வந்து வின் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி சில ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் உங்களுக்குள்ளே அதை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான ஒரு சின்ன சின்ன அச்சீவ்மெண்ட்டும் கொண்டாடுங்க, அதை செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்குள்ளே அது ஒரு கான்ஃபிடென்ஸை கண்டிப்பாக பில்ட் பண்ணும். இப்போ நீங்கள் புது மெத்தடை யூஸ் பண்ணும்போது உங்களுடைய பழைய மெத்தட் ஸ்டைலை வந்து கொஞ்சம் மாற்றுங்க. ஏதோ ஒரு விஷயத்தை வந்து லேர்ன் பண்ணுங்கள். அதில் எது மிஸ்டேக்ஸ் ஆகுதுன்றதையும் கண்டுபிடிங்க. ஸோ உங்களுக்கு ஓவரால் அழகாக வந்த மெசேஜஸ் பார்த்திங்கன்னா இதுதான். எல்லாம் மேபி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகான cards. All the best students. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த கைடன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தலனா தவிர்த்துருங்க. Thank you. God bless you. All the best guys.